ஹாய்மா, இன்றைக்கி வந்து ரொம்ப சுவையான ரொம்ப ஈஸியான மீல் மேக்கர் கிரேவி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல வெந்நீர் அடுப்பில் வச்சுக்கலாம். வெந்நீர் கொதித்து வருவோம், நல்லா கொதிக்க விட்டுருவோம். நல்ல ஒரு கொதி வந்த பிறகு இந்த மீல் மேக்கரை எடுத்து நம்ம போடுவோம். நான் சின்ன மீல் மேக்கர் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசு வேணுன்னா உங்கள் விருப்பப்படி நீங்கள் எடுத்துக்கலாம். நான் ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன் பாருங்கள். நான் கொஞ்சமாக தான் செய்கிறேன், அதனால் ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வெந்நீரில் போட்டு ஒரு கொதி வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டிங்கன்னா இந்த மாதிரி வரும். ஒரு துளி உப்பு போட்டுக்கோங்க. நான் உப்பு போடுறதை காட்டலை, ப மறந்துட்டு எடுக்கிறதுக்கு. நீங்கள் உப்பு போட்டதை கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த வெந்நீர் வச்சதுனால அந்த வாசம் போகாது. அதனால் நம்ம வந்து என்ன பண்ணோம், கொஞ்சம் பச்சை தண்ணியில் ஒரு அலசு அலசிட்டு பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இல்லைன்னா சூடே கை வைக்க முடியாது. ஒரு அரை மணி நேரம் ஆனாலும் சூடு குறையாது, அந்தளவுக்கு சூடு இருக்கும். அதனால் வந்துட்டு நம்ம பச்சை தண்ணியில் அலசி எடுத்துகிட்டு பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். கடாயை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னு பார்த்திங்கன்னா, தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க உங்கள் விருப்பப்படி. தனி மிளகாத்தூள், இந்த காஷ்மீரி தூள் சொல்கிறாங்கல்ல, அதுதான் தனி மிளகாத்தூள் போட்டு எண்ணெயில் விட்டு இந்த மச மீல் மேக்கரை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா மிளகாத்தூளை வறுத்து எடுத்து வச்சுருங்க ஃபஸ்ட்டு. இந்த மாதிரி தனி மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன் நான். எண்ணெயில் கொஞ்சமாக போட்டு வறுத்து எடுத்து இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கடாயில் எண்ணெயை ஊற்றி நம்ம பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுக்கலாம். அந்த நறுக்கி வச்ச வெங்காயத்தில் போட்டு வணக்கிக்கலாம். பெரிய வெங்காயம் பூண்டு, சரிங்களா, வேறு எதுவும் போட போகிறதில்ல. பெரிய வெங்காயம் பூண்டு ரெண்டு மட்டும் போட்டு வணக்கி விட்டுறலாம். நல்லா வணக்கிக்கலாங்க. நல்லா கலர் மாறுற அளவுக்கு, ஓரளவுக்கு நார்மல் கலர் மாறுற அளவுக்கு நம்ம வணக்கி விட்டுக்கலாம். வணக்கினதுக்கப்புறம் நம்ம அது என்ன பண்ண போகிறோம்னா, மிக்ஸி ஜாருக்கு எடுக்கிறோம். மிக்ஸி ஜாரில் வந்து பெரிய வெங்காயம் வணக்கி விட்ட பெரிய வெங்காயத்தையும் பூண்டையும் மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு நம்ம அதை பேஸ்ட்டு பண்ணிக்க போகிறோம். என்னென்ன போட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மல்லித்தூள், நெக்ஸ்ட்டு க தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இதை மட்டும் போட்டு நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு அரை பேஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் ஊற்றி இப்போ நல்லா எல்லாம் சே கலந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தாளிப்புக்கு பட்டை, கிராம்பு, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் ஜீரகம், இது மட்டும் போட்டு தாளிக்கிறதுக்கு அதே எண்ணெயில் வெங்காயம் வதக்கணும், அதே எண்ணெயிலே தாளிச்சிக்கலாம். அப்புறம் தாளித்து விட்டதுக்கப்புறம் இதை எடுத்து அதில் ஊற்றிக்கலாங்க. நம்ம அரைச்சி வச்சது வந்து எடுத்து ஊற்றி கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி நம்ம இது பண்ணிக்கலாம். தனி மிளகாத்தூள் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. மற்றபடி நம்ம வேறு எதுவுமே போட போகிறதில்ல. தக்காளிலாம் இதில் நான் சேர்க்கல, தக்காளிலாம் போடக்கூடாது. அப்புறம் இதெல்லாம் கலந்து விட்டுட்டு இப்போ வந்து மீல் மேக்கர் நம்ம வறுத்து வச்சோம் இல்லைங்களா, அதை எடுத்து போட்டு நம்ம கலக்கி விட்டால் இந்த அளவுக்கு சுண்டி வர அளவுக்கு நம்ம பண்ணிக்கலாம். கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான், சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி. சிம்பிளாக, ரொம்ப ரொம்ப சிம்பிள். அஞ்சே நிமிஷம் தான் செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.